Dravida Munnetra Kazhagam ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது சுமார் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டாங்க. எத்தனை அறிவிப்புகளை நிறைவேற்றிருக்காங்க? ஒரு பதினஞ்சு சதவீத அறிவிப்புகள் தான் நிறைவேற்றாங்க. மற்ற எந்த அறிவிப்பும் நிறைவேற்றப்படல. அதுல நீங்க சொல்ற அந்த அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் என்ற ஒரு அறிவிப்பு, அதை நடைமுறைப்படுத்தல. அதை சுட்டிக்காட்டி தான் அவர்கள் வந்து போராட்டம் பண்றாங்க. இன்னொன்னு இப்போ அறிவிச்சிருக்கிறார், அந்த அரசு ஊழியர்கள் சரண்டர் லீவு அதை வந்து நிறுத்தி இருந்தாங்க. இப்போ ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் கொடுக்குறாங்க. சட்டமன்றத்தில் முதலமைச்சரே சொல்றார், AIADMK ஆட்சி தான் நிறுத்தப்பட்டதுன்னு ஒரு தவறான தகவல். AIADMK ஆட்சி நடந்துட்டு இருக்கும்போது கொரோனா காலம், பணிக்கே வரல. பணிக்கு வராதனால சரண்டர் லீவ் கொடுக்க முடியாது. அதுக்கு பிறகு திமுக ஆட்சி வருது, அப்போ அதை அப்படியே விட்டுட்டாங்க. இதுதான் நடந்த உண்மை. AIADMK ஆட்சியில நிறுத்தல. அவர்கள் ஆசிரியர்களோ அரசு ஊழியர்களோ பணிக்கு வராத காரணத்தினால் அவருக்கு சரண்டர் லீவ் கொடுக்க முடியாது. இதுதான் நிலைமை.